வணக்கம். இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் பிரபல அரசியல் விமர்சகர் மற்றும் வழக்கறிஞர் திரு agneeswaran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுக வந்து முப்பெரும் விழா வந்து நடத்துகிறாங்க சார். அதாவது அண்ணா, பெரியார், கலைஞர் அவங்கள வச்சு அவங்களுடைய கொள்கைக்காக அந்த முப்பெரும் விழா வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. பெரியார் வந்து இந்த மாதிரி சமூக சீர்திருத்த கருத்துக்கள் வந்து நிறையா விதைச்சதுனால தான் அவர் வந்து ஒரு பெரியார் நம்ம போற்றப்படுறோம். அத்தகைய பெரியாருக்கு வந்து தொடங்குற அந்த விழாவில் வந்து புரோகிதர்கள் வச்சு வந்து பூஜை பண்ணி தொடங்குறது எந்த விதத்தில் நியாயம்? அந்த கொள்கை வந்து சமூக நீதி கொள்கை இல்லாட்டினா அந்த பெரியார் கொள்கை வந்து மற்றவங்களுக்கு தானா இல்லை திமுகவுக்கு இல்லையா?
மற்றவங்களுக்கு தான். அது நீங்க கேள்வி கேட்கிறதே பாவச் செயல். தந்தை பெரியாரை பத்தி புரோகிதரை வச்சு நாங்க நடத்துவோம், அது என்ன உங்களுக்கு ஆச்சு? ஆமா, நாங்க தொடர்ந்து வெற்றி பெறோம், எந்த நல்லதும் செய்யல வெற்றி பெறுகிறோம். தந்தை பெரியாருக்கு இது பண்ணதுனால என்ன இருக்குது? ஆகவே இது வந்து இன்னைக்கு கால மாற்றத்தில் இதையெல்லாம் பத்தி கவலைப்படக்கூடிய இடத்தில் திமுக இல்லை அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன்.
இன்றைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு தகவல் வந்து ஒன்று வந்து சார், அதாவது பிரபல பத்திரிகையில் வந்து திரு பிஜேபியோடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் வந்து தன்னுடைய தலைவர் பதவியிலிருந்து வெளியே போகிறதுக்கான மைண்ட் செட்டில் இருக்கார் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல். இது என்ன மாதிரி தகவல்? இது எப்படி எடுத்துக்கலாம் அந்த தகவலை?
இந்த மாதிரி ஒரு பொய்யான ஒரு வதந்தியை கிளப்பி விட்டு அதிமுக பாஜக கூட்டணியில பிரச்சனை இருக்குன்னு காட்டிக்கிட்டே இருப்பது தான் வேங்கை வயலை மறப்பாங்க, தூய்மை பணியாளர்களை மறந்துடுவாங்க, பழைய ஓய்வூதிய திட்டத்தை மறந்துடுவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையை காட்டி இதனால் நாட்டுக்கு 5 பைசா பிரயோஜனம் இல்லை. மாத்தினா மாத்தட்டும், அதையே நீங்க இது பண்றீங்க, அதனால என்ன ஆக போகுது? நீங்க மக்களின் வாழ்வாதாரத்தை மாத்துறீங்களா? கிடையாது. இந்தியாவிலேயே அதிக விபத்து நடக்கிற மாநிலம் தமிழ்நாடு. எந்த பகுதியில? கிண்டி, அங்க மூலக்கடை. ஆக இடங்கள் முதற்கொண்டு இருசக்கர வாகனத்தில் செல்லுவர்கள் இங்க தமிழ்நாட்டில தான் சாலை இது பாதிப்பு அதிகம். தமிழ்நாட்டில தான் இந்தியாவிலேயே 28 மாநிலத்துல கடன் அதிகமா வாங்கிய மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலேயே 55% இந்த தடவை வந்து சின்ன சின்ன அந்த சிறு குழந்தைகள் இருக்குங்களே, குழந்தை திருமணம், அது நம்ம தமிழ்நாட்டில் நிறைய நடக்குது. அப்ப இன்னொன்னு, நாங்க வந்து சட்டம் ஒழுங்கு சரியா இருக்குது பார்த்தீர்களா? குற்ற ஆவணத்தின்படி மத்திய அரசு பாராளுமன்றத்தில் நான் பார்த்தீங்களா கம்மியா காட்டுது. நீங்க பதியவே மாட்டேங்கிறீங்களே. எந்த காவல் நிலையத்துக்கு போய் ஒரு பாதிக்கப்பட்ட ஒருவர் புகார் கொடுத்தா அதை உடனே நீங்க பதியிறீங்களா? பதியவே மாட்டேங்கிறீங்க. பதியாத ஆட்சியில நல்லாட்சின்னு தான் ஒரு வெளி தோற்றம் வரும். ஆக அப்படிதான் இந்த ஆட்சி நடக்குது.
இதே மாதிரி ஒரு குற்றச்சாட்டு தான் திரு தொல் திருமாவளவன் வந்து வைக்கிறார். என்னென்னா, திரு செங்கோட்டையனுடைய இந்த அரசியல் கொலாபரேஷனுக்கு வந்து பாஜக தான் பின்னணியில் இருக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்.
நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் இந்த மன்னர் ஆட்சிக்கு காரணமே விசிகா தான் காரணம்ன்றேன். என்ன சொல்லுவீங்க?
ஏப்பா 3 பேரும் முதலமைச்சரா இருக்கீங்களாப்பா, இதெல்லாம் வந்து இது சமூக நீதியாப்பா, இது இடஒதுக்கீடாப்பா? யாராவது கேட்டீங்களா? இல்லையே. ஆகையினால நீங்க அது அதிமுக பாஜக பிரச்சனை அவங்க பார்த்துக்கிறட்டும். நீங்க வெற்றி பெற்ற நீங்க ஆட்சியில் இருக்கக்கூடிய நீங்க இந்த நாட்டு மக்களுக்கு ஏதாவது, நான் கேட்கிறேன், 7.5 நடைமுறைப்படுத்தினார், 69% இடஒதுக்கீடை அம்மையார் நடைமுறைப்படுத்தினார், 16% தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இருந்ததை 18% கலைஞர் கருணாநிதி சட்டமன்றத்தில் தீர்மானத்தின் மூலம் நடைமுறைப்படுத்தினார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் 25% இருந்ததை 31% பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வழங்கியதை அதை அம்பாசங்கர் கமிஷன் மூலம் 50% உயர்த்தினார். இதெல்லாம் இடஒதுக்கீட்டில் இந்தந்த தலைவர்கள் செய்த சாதனைகள். இடஒதுக்கீடு சம்பந்தமா தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இடஒதுக்கீட்டுக்காக ஒரு சட்ட திருத்தம் தமிழ்நாட்டில் கொண்டுட்டு வந்தாரா? நீங்க என்ன தந்தை பெரியாரை பத்தி பேசுறீங்க? நீங்களே இன்னொருத்தருக்கு இடத்தை கொடுக்காம பாதுகாத்துக்கிறீங்க. ஆகவே இவைகள் எல்லாம் வந்து வெற்று வேடிக்கை. திமுகவில் இருக்கிறவங்க அதிமுக கட்சியை பத்தி குறை சொல்லுவதற்கு ஒன்றுமே இல்லை. காரணம், நீங்கள் செயல்படவே இல்லை.
இன்னொரு முக்கியமான ஒரு செய்தி சார், பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வந்து இன்னைக்கு வந்து அவருடைய சன்னை வந்து பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் வந்து கட்சியிலிருந்து நீக்கியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து வர தேர்தல் வந்து எந்த மாதிரி ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும், என்ன சூழ்நிலையை வந்து இது உருவாக்கும்?
திமுகவை பார்த்து அவர்கள் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்றத என்னுடைய ஒற்றை கோரிக்கையை நான் வைக்கிறேன் ரெண்டு பேர்த்துக்கும்.
சமூக நீதி பேசுகிற திமுக அரசு வந்து தூய்மை பணியாளர்கள் கோரிக்கையை மட்டும் காது கொடுத்தே கேட்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. போராட்டம் ஒரு ஒரு சின்ன ஒரு அற போராட்டம் அப்படின்னா கூட அடித்து கைது பண்ணி இழுத்துட்டு போகிறதுக்கு காரணம் என்ன சார்?
காரணம் என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து பாதிக்கப்பட்ட அல்லது வந்து பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்களுக்காகவெல்லாம் இந்த அரசு, இந்த ஆட்சி, திமுக ஆட்சி இல்லை அப்படிங்கிறத அவங்க வந்து அந்த பெண்களை எப்படி அடித்து அந்த வாகனத்தில் இழுத்துட்டு போனாங்கன்றதை பார்த்தாலே தெரியும். இன்னொன்று அவங்க சொல்கிறாங்க, இது வந்து இந்த ராம்கின்ற நிறுவனம் அதிமுக ஆட்சியில் தான் கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறாங்க. ஆனால் அதிமுக ஆட்சியில் 24,000 சம்பளம் கொடுத்தாங்க. ஆனால் இவங்க 16,000 குறைச்சி 8,000 ரூபாயை எப்படி தர பணம் பிடிப்பீங்க? 24,000 கொடுத்ததை 16,000 குறைச்சிருக்கிறாங்க. இது ஒன்று. இன்னொன்று, அதிமுக ஆட்சியில் தான் மாநகராட்சியில் இந்த மாதிரி தனியார் மையம் கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க. நான் இந்த லகரம் வாயிலாக கேட்பது, 1996 மாநகராட்சியினுடைய அன்றைய மேயராக இருந்தவர் இன்றைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஸ்னோரான்ற ஒரு கம்பெனி சிங்கப்பூர்லேருந்து தமிழ்நாட்டினுடைய அந்த குப்பைகளை அள்ளுவதற்காக ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட்டது. முதன் முதல்ல 52லேருந்து தேர்தல் 96 தான் திமுக ஆட்சியில தான் தனியாருக்கு கொடுத்தது சென்னை மாநகராட்சி, அவங்க தான் கொடுத்தாங்க. ஆக அதெல்லாம் தெரியாம இல்லை அதிமுக ஆட்சியில் கொடுத்தாங்கன்னு தவறான தகவலை பதிவு பண்றாங்க. அவங்களுடைய வேலையே அதிமுகவை குறை சொல்லுவதும் அதிமுகவில் இந்த பிரச்சனை இருக்கிறது என்று காட்டிக்கொள்வதற்கு காரணம், எங்ககிட்ட பிரச்சனையை நீங்க பேசிடாதீங்க, மக்கள் மறந்துட்டாங்க அப்படின்றத திரும்ப திரும்ப எடுத்து காட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையில கூட ஆரம்ச கோரிக்கை அவங்க வந்து மாண்புமிகு முதலமைச்சர் முன்னாடி பேசினாங்க. ஆனால் நீதிமன்றம் என்ன சொல்லிவிட்டது? தனியாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிருச்சு. அப்போ போராட்டத்தை கலைச்சு விட்டது அரசாங்கம், காவல்துறை. பேசியது ஆரம்ச திட்ட கோரிக்கை கொடுக்கிறோம் சொன்னது அரசு, தமிழக அரசு. நீதிமன்றத்தில் இல்லை இல்லை நாங்கள் தனியாருக்கே கொடுத்துறோம்னு சொல்லி அரசு தரப்பு பதில் போட்டதுக்கு பிறகு நீதிமன்றம் அதை ஏற்றுக்கிருச்சு. அப்போ இன்னைக்கு தூய்மை பணியாளர்களை இவர்கள் இப்படித்தான் வயிற்றில் அடிக்கிறாங்க, வஞ்சிக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க தூய்மை பணியாளர்கள் இந்த திமுகவினுடைய அணுகுமுறையை ஏற்கலை, வெறுத்து போய் நிற்கிறாங்க.
திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது அதிமுக தலைவர்கள் வந்து வெளிநாட்டில் சுற்றுப்பயணம் போகும்போது வெள்ளை அறிக்கை வந்து கேட்டார். இப்போ இன்று வந்து இங்கிலாந்து அண்ட் ஜெர்மனிக்கு போயிட்டு வந்திருக்கிற திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன தொழில் நடத்திருக்காங்க, என்ன முதலீடு வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு வெள்ளை அறிக்கை கேட்டால் அது வந்து தர முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஏன் இந்த மாறுபட்ட கருத்து?
இப்போ இன்னைக்கு இந்த 5 வருஷத்துல 5 முறை வெளிநாடு பயணம் போயிட்டாங்க. தமிழ்நாட்டில் மறைந்த ஆளுமைமிக்க தலைவர் அம்மையார் ஜெயலலிதா அவங்க வந்து 2011 ஆட்சிக்கு வந்தபோது 2013 அன்றைய தொழில்துறை அமைச்சர் நயினார் நாகேந்திரன் தலைமையில் இங்கே நந்தம்பாக்கத்தில் தான் உலக முதலீட்டாளர்கள் மாநாடை நடத்தினாங்க.
சென்னை ஸ்டேஷன்
ஒவ்வொரு வருஷமும் அம்மா போய் எல்லாத்தையும் இங்கே வந்து பார்த்துட்டு வரல. ஆனால் இவங்க இந்த 5 முறை போயிருக்காங்களே, 5 முறை என்ன நீங்கள் இது பண்ணுனீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுங்க அப்படின்னா இல்லை. அது நான் கேட்குறேன், அந்த இடத்துல ஏன் நீங்கள் வந்து ஓடி ஒளிகிறீங்கன்னு கேட்குறேன். இப்போ இந்த முறை 5வது முறை நீங்கள் போயிருந்தீங்கல்ல ஸ்பெயினுக்கு, 33 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்டிருக்கீங்கல்ல, 16,500 கோடி நீங்கள் இது பண்ணணும்னு சொல்கிறீங்கல்ல, 15,000 பேருக்கு வேலை வாய்ப்பு வரும்னு சொல்கிறீங்கல்ல, இவைகள் எல்லாம் இதை அப்படியே ஒரு பேப்பரில் எழுதி சட்டமன்றத்தில் கொடுங்கன்னு தானே சொல்கிறோம். அதை தானே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்கிறார்.
சட்டமன்றத்தில் விக்னேஷ் மரணத்திற்கு சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்தார் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர். என்ன சொன்னாரு? காவல்துறை கொடுத்த தகவலை அப்படியே படிச்சுட்டாரு. நைட்டு புரோட்டா சாப்பிட்டாரு, நல்லா தூங்குனாருன்றாங்க. அடுத்த நாள் காத்தா செத்து போய் கிடக்கிறாரு. என்ன பண்ணுன்னா காவல்துறை கொடுத்த தவறான தகவலை அப்படியே மாண்புமிகு முதலமைச்சர் படிச்சுட்டாரு. ஆகவே இவ்வளவு விஷயங்கள் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. அதை வெளிக்கொண்டு வராமல் இருப்பதற்காக தமிழ்நாட்டின் ஊடகத்தை கையில் எடுத்து வைத்திருக்கிறது திமுக. ஆனால் மக்கள் இந்த ஆட்சியை, இந்த அரசை ஏற்கும்படியாக இல்லை. இதுதான் உண்மையான நிதர்சனம். அதனுடைய வெளிப்பாடு தான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் இந்த வெளியில போய் சுற்றுப்பிரயாணம் செய்கிற போது ஏராளமான மக்கள் திரள் வருவதற்கு காரணம் இந்த அரசு மக்களுக்கு ஏற்கும்படியா ஆட்சி நடத்தலன்றத மக்கள் கொடுக்கிற சாட்சி தான் அந்த கூட்டம்.
திரு இபிஎஸ் அவர்களுடைய எழுச்சி பயணம் வந்து நாளுக்கு நாள் வந்து மக்கள் வந்து அதிகமாக வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 மணி 11 மணி ஆனாலும் மக்கள் வந்து இருந்து அந்த பேச்சை கேட்டுட்டு போயிருக்காங்க. இது என்ன மாதிரி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டு மக்கள் வந்து திமுகவை நம்பினார்கள், செய்யவில்லை. மீண்டும் ஆட்சி மாற்றம் ஏற்படணும் அப்படின்றத தான் இந்த கூட்டம் நமக்கு காட்டுது அப்படின்னு நான் பார்க்கிறேன்.
பொதுவாக அதிமுக ஆட்சி அப்படின்னு சொன்னாவே சட்டம் ஒழுங்கு வந்து ரொம்ப சிறப்பாக பராமரிக்கப்படும் அப்படிங்கிறது பொதுமக்கள்லேருந்து எல்லாத்துக்கும் தெரியும். திமுக ஆட்சியில் வந்து அந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு வந்து பெரிய அளவில் வந்து காப்பாற்றப்படலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இப்போ நேற்று கூட வந்து இரவில் வந்து ரோந்து சென்ற ஒரு போலீஸரை வந்து ரவுடி வந்து தாக்குறாரு. அது மட்டும் இல்லை, போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போகும்போது அங்கேயுமே வந்து தாக்குறாரு. இந்த மாதிரி ஒரு சட்டம் ஒழுங்கு வந்து சிறப்பாக பராமரிக்கப்படாமல் இருக்கிறது காரணம் என்ன?
இல்லை, சட்டம் ஒழுங்கு ஆட்சி ஒவ்வொரு நிகழ்வுகள் அதிமுக ஆட்சியிலும் திமுக ஆட்சியிலும் அங்கங்கே சில நன்மைகளும் நடக்கும், தீமைகளும் நடக்கும். ஆனால் அதை தாண்டி இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய காவல்துறையினுடைய தலைமை இயக்குனர் இருக்கிறாங்க பாருங்க. அவரையே வந்து அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்களெல்லாம் 90ல வெற்றி பெற்று ஐபிஎஸ் பாஸ் பண்ணி வந்த சீமா அகர்வால், அது மாதிரி வன்னி பெருமாள், இப்போ இவங்களெல்லாம் விட்டுட்டு 8 பேரை விட்டுட்டு இன்னொருத்தரை போடுறீங்களே, அது என்ன காரணம்? உச்சநீதிமன்றம் கேட்டிருக்குது.
கேட்டிருக்கேன்.
நீங்க வந்து யூபிஎஸ்சி என்று சொல்லக்கூடிய யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், அதுவும் மாநில அரசும் பதில் சொல்லுங்கன்றது. ஆக இவர்களுக்கு தேவையானவர்களை வளைந்து கொடுப்பவர்களை இவங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மூத்த ஐபிஎஸ் அதிகாரிகளை புறந்தள்ளிவிட்டு இவர்களுக்கு தேவையானவர்களை கொண்டு வந்தால் சட்டம் ஒழுங்கு எப்படி சரியா இருக்கும்?
விரிவான தகவலுக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி.